எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழ ஏமின் நங்கையீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதனாயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் பொந்தெண்ணி கொள் வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். ஆய்.
இந்த பாடலின் விளக்கம்: எழுப்புவோர் ஏடி ஏனடி ஏண்டி இளங்கிளியே இன்னம் உறங்குகின்றாயோ? எழுந்திருப்பவள் கூறுகின்றாள், பெண்களே ஜில் என்று கத்தி கூப்பிடாதீர்கள், இதோ வந்து விடுகின்றேன். எழுப்புவோர் கூறுகின்றனர், நீ மிகவும் கெட்டிக்காரி, உன் பேச்சுகளை முன்னமே அறிந்திருக்கிறோம், உன் வாயையும் அறிவோம். எழுந்திருப்பவள் கூறுகிறாள், கெட்டிக்காரிகள் நீங்களேயானாலும் சரி, நானே ஆனாலும் சரி. எழுப்புவோர் கூறுகின்றனர், சீக்கிரம் நீ எழுந்து வா, இந்த கெட்டிக்காரதனம் தவிர உனக்கு என்று வேறு என்ன வைத்திருக்கிறாய்? எழுந்திருப்பவள் கூறுகிறாள், எல்லோரும் வந்துவிட்டனரோ? எழுப்புவர்கள் கூறுகின்றனர், வந்துவிட்டார்கள், நீ வந்து எண்ணிக்கொள். குவலாயபீடம் என்னும் வலிய யானையை கொன்றவனை, பகைவரின் செருக்கை அழிக்க வல்லவனை, மாயனை பாடுவோம் என்று இந்த பாடலின் விளக்கம் அமைந்துள்ளது.
எம்பெருமான் என்றென்றே நம் பெருமாள் ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமாள் சீரொரு கால் வாயோ வாழ் சித்தம் களி கூற சீரொரு கால் வாயோ வாழ் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவான் நீரொரு கால் ஓவா நெடும் தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரரையர்கிங்கணே பித்தொருவராமாரோ ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் பேரரையர்கிங்கணே பித்தொருவராமாரோ ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முலையீர் பாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி எருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். எருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஆ.
இந்த பாடலின் விளக்கம்: கச்சு உறுமாறு அழகிய அணிகலன்களை பூண்ட முலையுடைய பெண்களே, இவள் ஒவ்வொரு காலத்தும் எம்பெருமானே எம்பெருமானே என்று வாய் ஓயாது அரற்றுகிறாள். ஒரு சமயம் நம் மகாதேவன் சீரை வாய் ஓயாமல் பேசுகிறாள். அதனால் ஏற்பட்ட மன மகிழ்ச்சியால் அவள் கண்கள் அருவியைப் போல் நீரை சுரக்கின்றன. நிலத்தில் விழுந்து இறைவனை வணங்கியவள் அப்படியே தன்னை மறந்து கிடக்கிறாள். மற்ற தேவர்கள் இவள் வணங்கவே மாட்டாள். பேரரசனாகிய இறைவனுக்கு பித்தாகும் தன்மை இப்படிதான் போலும். இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் அந்த ஒருவர் யார்? ஞானமே வடிவமான இறைவனே அவன். அவன் திருவடிகளை வாயார பாடி அழகே வடிவமான மலர்கள் நிறைந்த நீரில் பாய்ந்து ஆடுவோமாக என்று இந்த பாடலின் விளக்கம் அமைந்துள்ளது.